நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்களவின். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, Aadhar Card, அதாவது இ சேவை மையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய Official Notification பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வீக்லி வந்து ஃபைவ் டேஸ் மட்டும் வேலை பார்த்தா போதும். சனி ஞாயிறு உங்களுக்கு வந்து லீவு. நண்பர்களே, முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் ஏழு மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பார்க்க போறோம். இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சிருந்தா போதும், இல்லைன்னா ஐடி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, இந்த போஸ்டிங் வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம். எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு இன்டர்வியூ கிடையாது. டைரக்டா நம்ம சொல்லக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றீங்க, ஜஸ்ட் வந்து அப்லோட் பண்றீங்க, சப்மிட் பண்றீங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஆன்லைன் மூலியமா பண்ணிக்கலாம். உங்க கையில போன் இருக்குதா, நீங்க போன்லயே ஜஸ்ட் நம்ம கீழே இருக்கக்கூடிய பயோல இருக்கக்கூடிய லிங்கை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிடும். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துட்டு உடனே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குது அப்படின்னா, கண்டிப்பா ஷார்ட் லிஸ்டட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயில் மூலியமாக உங்களுக்கு வந்து டைரக்டா அபிஷியல் அனௌன்ஸ் பண்ண வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு போன்லயே வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ற அந்த நம்பரை நீங்க கொடுக்கறது பெட்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, மேபி உங்களுக்கு போன் பண்ணி எந்த ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கு பண்ண முடியல, எதுவும் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் அந்த மெசேஜ் மூலியமா உங்களுக்கு அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வாட்ஸ்அப் யூஸ் பண்ற நம்பரை வந்து நீங்க அப்டேட் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சோ இதனுடைய முழு அப்டேட் நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல போய் பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயினா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த Official Notification by full details பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறது Official Notification. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா Aadhar Card துறையிலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது Aadhaar supervisor and operator district wise வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ஏழு டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல அந்த ஏழு டிஸ்ட்ரிக்ட் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், தேனி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம். அந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஆதார் இ சேவை மையத்திலிருந்தா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து சூப்பர்வைசர் போஸ்டிங், ஆபரேட்டர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால பதினெட்டு வயசுல இருந்து உங்களுக்கு இருந்தாலே போதும் மினிமம் வயசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த போஸ்டிங்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா பாலிடெக்னிக் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செமி ஸ்கில்டு மேன் பவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, உடை அதாவது வந்து ஆதார் இ சேவை மையத்திலிருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதோடைய அடிஷனல் குவாலிபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த ஆபரேட்டர் சூப்பர்வைசர் போஸ்டிங்க்குனால வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டிங் சர்டிஃபைங் ஏஜென்சி ரிலேட்டட்ல தான் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இது எப்படி அப்ளை பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து Official Website. இதுல வந்து ஜஸ்ட் வந்து அப்ளை நவுன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நேமை வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் இங்க வந்து கொடுத்துருங்க, உங்களுடைய இமெயில் ஐடி இங்க வந்து கொடுத்துருங்க, உங்களுடைய பேன் நம்பர் இங்க வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து இதுல வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இயர், இது வந்து மந்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க வந்து பின்னாடி போய்க்கலாம். அதே மாதிரி ஃபார்வர்ட் பண்ண மாதிரி இதுல வந்து போய்க்கலாம். எது நீங்க குடிக்கல ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணாலே போதும். ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுல ஜஸ்ட் வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்தாலே போதும். டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை நீங்க செலக்ட் பண்ணாலே போதும். உங்களோட ஹையர் குவாலிபிகேஷன் கிராஜுவேஷனா போஸ்ட் கிராஜுவேஷனா அதை செலக்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். டோட்டல் ஏதாவது ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸோ இல்ல வந்து அதர் ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸோ ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும். உங்களோட ரெசிடென்ட் ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து தமிழ்நாடு வந்து கொடுத்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சேம் டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெஸ்யூம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோல்டருக்குள்ள போகும். எந்த ஃபோல்டருக்குள்ள உங்களுடைய ரெஸ்யூம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதுக்குள்ள நீங்க ஜஸ்ட் வந்து நீங்க அப்லோட் பண்ணாலே போதும். இந்த ரெஸ்யூம் வந்து உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் ஆஃப் ரெஸ்யூம் இருக்குது. இல்ல நான் ரெஸ்யூம் வந்து நீங்களே எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கும் நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுவோம். அதுக்கு சில சார்ஜஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா உங்க டீடைல்ஸை வாங்கி அதை நாங்களே ரெஸ்யூம் ஃபார்மேட் ரெடி பண்ணி நாங்களும் உங்களுக்கு ப்ராப்பரா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சோ அதுக்காக தான் அந்த சார்ஜஸ் வந்து அப்ளைன்னு வந்து நாங்க சொல்றோம். இல்ல நீங்களே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஃபார்மேட் நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். மல்டிபிள் ஃபார்மேட் இருக்குது, அதை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து அந்த டி உங்களோட டீடைல்ஸ் எதுவோ அதை மட்டும் நீங்க எடிட் பண்ணி சேவ் பண்ணாலே போதும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய Aadhar Card வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்து இருக்கணும். அது வந்து ஒரு தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கேபிக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிங்க. நீங்க மேலா ஃபீமேலா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கேப்சாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சம் உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் கால்குலேஷன் இருக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் பிளஸ் செவன். சோ அதை வந்து இங்க நீங்க செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துக்கலாம். இல்ல நான் மறுபடியும் வந்து வேற வேணும் எனக்கு அப்படின்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு ஃபைனலா நீங்க சப்மிட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா வந்து சேவ் ஆயிடும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க சேவ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய நீங்க இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த இமெயில் ஐடிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். சோ அந்த நோட்டிபிகேஷன் ப்ராப்பரா வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது வந்து இது எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண உடனேயே அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு டைரக்டா உங்களை வந்து கூப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி கொடுத்துதான் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாடவரைகள் தமிழ், மேத்ஸ், சயின்ஸ், சோஷியல் தனித்தனியா பாடம் வந்து கொடுக்குறோம். T N E B A E, J A, T A, asset posting தனித்தனி வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், நமது தமிழ்நாடு பப்ளிக் எக்ஸாமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தனித்தனி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் நல்ல குட் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில அதுவும் வந்து கொடுக்குறோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா நாங்க சஜஸ்ட் பண்றது வந்து mobile and laptop monitor. So இது மூணுக்கு தான் நாங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு இதை தவிர்த்து வேற ஏதாவது வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.